வாழ்வில் திருப்பம் தரும் திருவொற்றியூர் வடி அம்மன் பிரம்மனின் விருப்பத்திற்கேற்ப இறைவன் பூமியில் சுயம்புவாக முதன் முதலில் தோன்றிய தலம் திரு ஒற்றியூர் ஒற்றியூர் ஆதிபுரி என்ற பெயர்கள் இதனை உறுதி செய்கின்றன இங்குள்ள இறைவனின் பெயர் ஆதிபூரீஸ்வரர் என்பதாகும் பல்லவர் காலத்தில் செங்கற்தலியாக இருந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கச்சலியாக எழுப்பப்பட்டது இறைவனின் கருவறை கஜபிருஷ்ட வடிவில் இருப்பது பல்லவர் காலம் என்பதை உறுதி செய்கிறது தொண்டை நாட்டின் முப்பத்தி இரண்டு தேவார தலங்களுள் ஒன்றான இத்திருக்கோவில் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற காட்சியளிக்கிறது சிவபெருமானை வழிபட பிரம்மன் விஷ்ணு வாசகி மூவரும் கடுந்தவம் இருந்து வரம்பெற்றனர் அதன் பயனால் ஆண்டுதோறும் மூவரும் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி மூன்று நாட்கள் இத்தல இறைவனை பூஜிப்பதாக ஐதீகம் வாவியெல்லாம் தீர்த்தம் மணலெல்லாம் சிவலிங்கம் என பட்டினத்தார் இந்த தலத்தை புகழ்கின்றார் ஆலய அமைப்பு தொண்டை நாட்டின் முப்பத்தி இரண்டு தேவார தலங்களுள் ஒன்றான இத்திருக்கோவில் அழகுற காட்சியளிக்கிறது கோபுரத்தின் எதிரே பிரம்மாண்ட திருக்குளம் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயரில் அமைந்துள்ளது ராஜகோபுரத்தினுள் நுழைந்ததும் வலதுபுறம் தெற்கு நோக்கிய வடிவுடையம்மன் சன்னிதி உள்ளது தொடர்ந்து மகிழமரம் அதன் அருகே விநாயகர் முருகன் குழந்தை ஈஸ்வர் ஆகியோரது சன்னதிகளும் இருக்கின்றன இடதுபுறம் கொடிமரம் வலிபீடம் அதன் அருகே நந்திதேவர் காட்சி தருகிறார் அருகே ஜெகத்நாதர் சந்நிதி எதிரே சூரியன் சகஸ்திரலிங்கம் ராமநாதர் அமிர்தகண்டேஸ்வரர் ஆகியோரது அமைந்துள்ளனர் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் காளி சன்னதி லிங்கம் ஜம்புகேஸ்வரர் நாகலிங்கேஸ்வரர் காலத்தீஸ்வரர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஒற்றையூர் ஈஸ்வர் கோவில் நந்தவனதீஸ்வர் நந்தவனம் சொர்ண பைரவர் சன்னதிகளும் இடம்பெற்றுள்ளன கொடிமரத்தின் மேற்கே மாணிக்க தியாகராஜர் சந்நிதி மூலவர் சந்நிதி நடராஜர் சந்நிதி உள்ளன சப்தவிடங்க தலங்களின் கணக்கில் வராத தியாகராஜரான இவர் ஏழேளருக்கு மாணிக்கங்கள் கொடுத்து உதவியதால் இவர் மாணிக்க தியாகராஜர் என்று அழைக்கப்படுகிறார் இவருக்கு மார்கழி பௌர்ணமி இரவில் பதினெட்டு திருநடனம் உண்டு ஆதிபூரீஸ்வரர் மூலவரான சுயம்பு ஆதிபூரீஸ்வரர் கிழக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார் இவர் கவசம் சாத்தப்பட்டு நாகவடிவில் சிவலிங்க திருமேனியில் சதுர வடிவ ஆவுடையாரில் அருள் பாலிக்கிறார் இவர் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி மூன்று நாட்கள் கவசம் நீக்கப்பட்டு நிஜலிங்க தரிசனம் தருவது கண்கொள்ளா காட்சியாகும் மூன்று நாட்களும் புனகு சட்டம் ஜவ்வாது சாம்ராணி தைலம் சாத்தப்படுகிறது இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம டெம்பிள் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடும் மறந்துடாதீங்க